சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே. குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காப்போதேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயோ மகாளி திரிசூலியே அம்மா குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காப்போதேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயோ மகாளி திரிசூலியே. ஓடோடி வாம்மா ஓடோடி வாம்மா காள பிடாரி ஓடோடி வாம்மா. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா என் அருந்தி பள்ளியிலே எங்க அம்மா காள பிடாரி சப்தகன்னிகள் மற்றும் கோட்டை கருப்பு கோட்டை கோட்டை முனிக்கருப்பு மற்றும் இதர தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடக்குதம்மா.
கோட்டை முனியாண்டவர்.
திருவிளக்கு ஒளியினிலே நீ திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியினிலே நீ திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியினிலே நீ திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கு தூக்கையிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாவிளக்கு தூக்கையிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா. அந்தரிய சுந்தரியே என்ற அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே. குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காப்போதேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே அம்மா குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காப்போதேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே. அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே. குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காப்போதேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே. ஓடோடி வாம்மா ஓடோடி வாம்மா சப்தகன்னிமார்கள் ஓடோடி வாம்மா, கோட்டை முனிகருப்பா ஓடோடி வாயா, காள பிடாரி ஓடோடி வா, சுவரன் மாறன் ஓடோடி வாயா.